இறை அச்சம் வேண்டும். மரணத்துக்கு பின்னர் ஒரு வாழ்வு உண்டு என்று நம்ப வேண்டும். இல்லை என்றால் நமக்கு இழைக்கப்படுகின்ற துரோகங்களுக்கெல்லாம் உலகத்திலேயே பழிவாங்க வேண்டும் என்று நினைப்போம். வாழ்க்கையிலே நிம்மதியை இழந்து விடுவோம். இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். மரணத்துக்கு பிறகு வரும் வாழ்க்கையிலே நமக்கு அதற்குரிய பரிசை தருவான். நம்மை வஞ்சித்தவர்களுக்கு இறைவன் தண்டனையை கொடுப்பான் என்று நம்பினால் மனசு லேசாக இருக்கும், இலகுவாக இருக்கும். முதலாவது பண்பு, பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிறான் இறைவன். உதவி வாழ்ந்து பாருங்கள். பிறருக்கு உதவுகின்ற வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கை நெருக்கடியாக இருக்கிறதா? உங்களுடைய செல்வத்தை கொஞ்சம் ஏழைகளுக்கு கொடுத்து பாருங்கள். உங்கள் இதயத்தை கொஞ்சம் நட்பு வட்டத்துக்கு கொடுத்து பாருங்கள். பசித்தவனுக்கு ஒருவேளை உணவு வாங்கி வாங்கி கொடுத்து பாருங்கள். வழி தெரியாமல் தடுமாறி நிற்பவனுக்கு இப்படி போ இப்படி போ என்று வழியை காட்டி பாருங்கள். நல்ல தேவைப்படுகிற நேரத்தில் ஆலோசனை கேட்டு வருவான் அல்லவா? இந்த தொழிலை செய்யலாமா இதை செய்யலாமா என்று கேட்டு வருவான் அல்லவா? அவனுக்கு ஒரு நல்ல ஆலோசனையை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிலை தடுமாறி நிற்பவனை கொஞ்சம் கூப்பிட்டு ஆசுவாசம் வருகின்ற மாதிரி பேசி பாருங்கள். கடன் வாங்கிவிட்டு கொடுக்க இயலாமல் தடுமாறுகின்ற ஒருவனுடைய சிறு சிறு கடன்களை நிறைவேற்றி அவனுக்கு நீங்கள் ஒத்தாசையாக இருந்து பாருங்கள். நீங்கள் தர்மம் என்பது என்ன நினைத்துக் கொண்டீர்கள்? காசு பணத்தை எடுத்து கொடுப்பது மட்டுமல்ல தர்மம் என்பது. நபிகள் நாயகம் அவர்கள் சொல்வார்கள், வல் கலிமத்து தையிபத்து சதகா. நல்ல சொல்லும் ஒரு தர்மம்தான். நல்ல வார்த்தைகளை சொல்லி பாருங்கள், அதுவும் ஒரு தர்மம் என்கிறார்கள். பிறருக்கு ஒரு பொதியை சுமக்க முடியாமல் சிரமப்படுகிறார் என்றால் அதை சுமக்க நீங்கள் உதவி செய்து பாருங்கள், அதுவும் நீங்கள் அவருக்கு செய்யக்கூடிய தர்மம். வழிகின்ற சக மனிதனுடைய கண்ணீரை நீங்கள் துடைத்து பாருங்கள், அது ஒரு தர்மம். உடைந்த உள்ளத்தோடு உங்களோடு உங்களுடன் உரையாட வருகின்ற ஒரு மனிதனுடைய உள்ளத்தை ஒட்ட வைக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி அவனை ஆசுவாசப்படுத்தி நீங்கள் அனுப்புங்கள், அது ஒரு தர்மம். இப்படி வாழ்க்கையிலே நீங்கள் சக மனிதனுக்கு உதவியாக வாழ்வீர்களானால் உங்களுடைய வாழ்க்கை பாதை எளிதாகும் என்கிறான் இறைவன்.